தலைச்சன் பெண்ணிற்கு தலைச்சன் மாப்பிள்ளை கூடாது என்று சொல்லப்படுவது ஏன் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். முதல்ல இதுக்கு பின்னாடி என்ன தாத்பரியம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். நம்ம ஏதோ சொல்லியிருக்கா தலைச்சன் பொண்ணுக்கு தலைச்சன் பிள்ளைய கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாம் நிறைய தவறான கருத்துக்களை புரிந்து கொண்டிருக்கிறோம். இது என்ன தெரியுமா, எப்படி தெரியுமா, ஜோதிஷ சாஸ்திரமும் சரி நம்முடைய தர்மசாஸ்திரமும் எப்படி தெரியுமா சொல்றது, திரிஜேஷ்டை ஆகாதுன்னு சொல்றா. த்ரிஜேஷ்டைன்னு சொல்றா. த்ரீன்னு சொன்னா நமக்கு தெரியும் 3 அப்படிங்கிற எண்ணிக்கை. ஜேஷ்டா அப்படின்னு சொன்னா பெரிய அல்லது மூத்த, 3 ஜேஷ்டைகள் ஒன்றாக சேரக்கூடாதுன்னு சொல்றார். இது என்ன திரிஜேஷ்டைன்னு சொன்னா, ஒரு தலைச்சன் பெண் இருக்கிறார், ஒரு தலைச்சன் பையன் இருக்கிறான்னு சொன்னா இது 2 ஜேஷ்டா ஆயிடுத்து. இதுவும் மூத்த குமாரன், இதுவும் மூத்த குமாரத்தி, இங்கே 2 சேர்ந்துடுத்து. இதோட ஜேஷ்டா நட்சத்திரம், அதாவது கேட்டை நட்சத்திரத்திலே எவரேனும் ஒருவர் பிறந்திருந்தால் கூட இந்த காம்பினேஷனை சேர்க்கக்கூடாதுங்கிறார். இன்னும் அழகா புரிஞ்சுக்குங்கோ. அதாவது கேட்டை நட்சத்திரத்துக்கு ஜேஷ்டா நட்சத்திரம்னு பேரு. அந்த கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்த ஒரு தலைச்சன் பெண்ணாக இருந்தாலும் சரி அல்லது தலைச்சன் ஆணாக இருந்தாலும் சரி, இவர்களை ஒன்றாக சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றா. 3 ஜேஷ்டைகள் ஒன்றாக இணையக்கூடாது. அதே மாதிரி ஒரு தலைச்சன் பெண்ணுக்கும் ஒரு தலைச்சன் பிள்ளைக்கும் ஜேஷ்ட மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய ஜேஷ்ட மாதம் எந்த மாசத்தை தெரியுமா சொல்லுவா? வைகாசி அமாவாசைக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு மாத காலத்தினை, வைகாசி அமாவாசையிலிருந்து ஆனி அமாவாசை வரைக்கும் வருது இல்லையா, இந்த ஒரு காலத்தினை ஜேஷ்ட மாதம் என்று சொல்வார்கள். ஆக இந்த தலைச்சன் பெண்ணுக்கும் இந்த தலைச்சன் மாப்பிள்ளைக்கும் அந்த ஜேஷ்ட மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஆனி மாதத்தினை ஒட்டி வரக்கூடிய அந்த நேரத்திலே திருமணம் செய்யக்கூடாது. அங்க த்ரீ ஜேஷ்டை அப்படிங்கிறது ஒன்னா சேர்ந்துடுறது அப்படிங்கிறது தான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தாத்பரியம். ஆனா நம்ம எப்படி தெரியுமா நினைச்சுக்கிறோம், தலைச்சம் பொண்ணுக்கும் தலைச்சம் பிள்ளைக்கும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். இப்படி யோசிச்சு பாருங்களேன். இன் ஃபியூச்சர் என்ன, இப்பயே பார்த்தோம்னா கூட இந்த 2000க்கு அப்புறம் பார்த்தோம்னா எல்லார் வீட்லேயுமே ஒரு பொண்ணு அல்லது ஒரு புள்ள இதோட நிறுத்திடுறா இல்லையா? ஒரு பையன்தான் இருக்கான், ஒரு பொண்ணு தான் இருக்கா, அந்த மாதிரி தான் நிறுத்திடுறா. எல்லா ராத்திலையுமே அப்படிதானே நிறுத்திடுறா. இப்படி பார்த்தோம்னா அந்த வீட்டிலே தலைச்சன் பொண்ணையும் அதுதான், இங்க பார்த்தோம்னா தலைச்சன் புள்ளையும் அதுதான் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கா. தலைச்சன் பெண்ணு தலைச்சன் புள்ள ஒரே குழந்தையோட நிறுத்திடும் போது இப்படித்தானே எதிர்காலத்துல சம்பந்தம் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதை விட்டுட்டு அப்புறம் இவா 2 பேரும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா பிற்காலத்துல பார்த்தோம்னா யாருக்குமே திருமணமே நடக்காது. அதனால அங்க சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தலைச்சன் பொண்ணுக்கும் தலைச்சன் பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அங்கே ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் என்கின்ற ஒன்று இணையும் பொழுதுதான் செய்யக்கூடாது, அல்லது ஜேஷ்ட மாதத்திலே செய்யக்கூடாது. இந்த திரிஜேஷ்டை அப்படின்னு வரும் பொழுது, இந்த மூன்று ஜேஷ்டைகளும் ஒன்றாக இணையும் பொழுது அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை என்பது வந்து சேருங்கிறார். இவாளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே ஒரு பாதிப்பு என்பது வந்து சேர்ந்து விடும் அப்படின்னு சொல்லுவா. நமக்கு இந்த ஜேஷ்டை அப்படின்னு வரும் பொழுது அந்த ஜேஷ்டா தேவி அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? ஜேஷ்டா தேவியினுடைய அந்த ஞாபகம் வந்துவிட வேண்டும். ஜேஷ்டா தேவின்னு யாரை சொல்லுவான்னு பார்த்தோம்னா மூத்த தேவின்னு சொல்லுவா. மூத்த தேவி அப்படிங்கிறது தான் இவர்கள் என்ன பண்றான்னு பார்த்தோம்னா மூதேவி மூதேவிங்கிற மாதிரி நம்ம அந்த ஒரு பிராக்டிஸ்ல ஒரு கலோக்கியலா பேசின்னு இருக்கா. அவர்கள் மூதேவி கிடையாது, மூத்த தேவி. மூத்த தேவி என்பவள் சற்று அந்த லேசினஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு சோம்பல் தன்மையை தரக்கூடியவர். இப்படி இந்த திரிஜேஷ்டைகள் ஒன்றாக இணையும் பொழுது அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் சற்று அந்த லேசினஸ், அந்த மூத்த தேவியினுடைய அந்த ஜேஷ்டா தேவியினுடைய தாக்கமானது வந்து சேர்ந்துவிடும் அப்படிங்கிற அந்த பலனை முன்னிறுத்தித்தான் அந்த திரிஜேஷ்டையிலே, அதாவது மூத்த குமாரனுக்கும் மூத்த குமாரத்திக்கும் ஜேஷ்ட மாசம் என்கின்ற அந்த மாதத்திலே திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்த ஒரு தலைச்சம் பிள்ளையா இருந்தாலும் சரி, அல்லது கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்த ஒரு தலைச்சன் பெண்ணாக இருந்தாலும் சரி, இவர்களை தலைச்சனோடு கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காளே தவிர, மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன், மூன்று ஜேஷ்டைகள் திரிஜேஷ்டைகள் தான் ஒன்றாக இணையக்கூடாதே தவிர, பொதுவாக வெறுமனே அப்படியே எடுத்த உடனே மூத்த பிள்ளைக்கும் மூத்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே கூடாது. இது முற்றிலும் தவறுதான். இந்த உண்மையை புரிந்து கொண்டு அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே நமக்கே தெரிஞ்சிடும் இல்லையா? அதை புரிஞ்சுண்டு இவா ரெண்டு பேருக்கும் நல்லபடியா பிடிச்சிருக்கா, மனப்பொருத்தம்ங்கிறது இருக்காங்கிறத பார்த்துண்டு திருமணத்தை நடத்த வேண்டியது. இப்படி இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த உண்மையான தாத்பரியத்தை புரிந்து கொண்டு நாம் இவர்களுடைய திருமணத்தை நடத்தும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக எல்லா விதமான வளமும் கண்டிப்பாக கிடைக்கும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்தி.